அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடியாட்சி கோமான் அப்படின்ற நூலை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாரு. இப்போ இருக்கிற அரசியல்வாதிகளும் சரி, இப்போ இருக்கக்கூடிய குடிமக்களும் சரி, அவசியம் வாசிக்க வேண்டிய ஒரு நூலில் இதுவும் ஒன்று. முக்கியமாக வந்து சொல்லணும்னா வந்து குறிப்பாக வந்து திமுக காரங்களே வந்து இந்த புத்தகத்தை வாசிக்கணும். ஏன்றதை வந்து நம்ம வந்து புத்தகத்தை வந்து முடிக்கும் போது வந்து அதுக்கான விடை வந்து உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருமே ஒரு அரசியலில் புதுசாக வரவங்களா இருக்கட்டும், ஏற்கனவே அரசியலில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு குடிமகனாக இருக்கட்டும், அனைவருமே வாசிக்க வேண்டிய ஒரு நூல் வந்து இந்த நூல். ஏன்னு கேட்டால் வந்து அவ்வளவு கருத்துக்களை வந்து அவ்வளோ நுட்பமாக அரசியலை வந்து ஆராய்ந்து நமக்கு வந்து ஒரு கட்டுரை வடிவில் வந்து கொடுத்துருக்கிறாரு. குடியாட்சி கோமான்ற ஒரு தலைப்பை மட்டும்தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களே வாங்கி வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். முதல்ல குடியாட்சி கோமான் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம விளக்க வேண்டிய தேவை இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், குடியாட்சின்றது ஒரு மன்னராட்சியிலேருந்து மக்கள் வந்து ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி முறை தான் குடியாட்சி. கோமான்றது வந்து ஒரு தலைவனை குறிக்குது. ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை தான் வந்து குடியாட்சி கோமான். அந்த தலைவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வந்து முற்காலத்தில் இருந்தது, இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன அப்படின்றத பற்றி அப்படியே அலசி ஆராய்ஞ்சு நமக்கு அவ்வளவு தெளிவாக வந்து விளக்கி இருக்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே குடிமக்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி இந்த புத்தகத்தை வாசிக்கணும். அப்பயாச்சும் வந்து நம்ம வந்து மக்களுக்கு வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோன்றது வந்து அவங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படி தான் வந்து இதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் இருக்குது. சரி, நம்ம வந்து இப்போ புத்தகத்துக்குள்ளே போகலாம். அதாவது வந்து சுருக்கமாக சொல்லணும்னா முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, மன்னராட்சி காலத்தில் எப்படிப்பட்ட தவறுகள்லாம் நடந்துட்டு இருந்தது அப்படின்றத பற்றி விளக்குறாரு. முக்கியமாக வந்து ஒவ்வொரு நாட்டையும் எடுத்து அந்த நாட்டில் நடந்த அட்டூழியங்கள் குறித்து வந்து பேசுகிறாரு. அந்த நாட்டில் வந்து எவ்வளவு வந்து அடிமைத்தனம் இருந்தது, எவ்வளவு அடக்குமுறை இருந்தது, மன்னருக்குள்ளேயே அதாவது வந்து குடும்பத்துக்குள்ளேயே எவ்வளவு பிரச்சனைகள், அவங்களுக்குள்ளேயே வந்து யார் வந்து முடிசூடுறது அப்படின்றத பற்றின பிரச்சனை, இப்படி குறித்து வந்து ரஷ்யாவில் ஆரம்பித்து இங்கிலாந்து எல்லா நாட்டை பற்றியும் வந்து எழுதுறாரு. எல்லா நாட்டிலையும் நடந்த அட்டூழியங்கள் குறித்து பேசுகிறாரு. அதில் எத்தனை மன்னர்கள் இருந்தாங்க, எவ்வளோ பேர் கொஞ்சம் நல்லா செஞ்சாங்க அப்படின்றத பற்றி, மக்களை வந்து எவ்வளோ வந்து அடக்குமுறைக்கு வந்து உள்ளாக்குனாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும் மன்னராட்சின்றது என்னது, மக்களை வந்து அவங்க அவங்க நினச்சது தான், அவங்க தான் சட்டம், அவங்க நினச்சது தான் எல்லாமே, அவங்க தான். அவங்க நினச்சா என்ன ஒன்று செய்யலாம், அவங்கள வந்து சுட்டு கொல்லலாம், தூக்கில் போடலாம், இல்லை வந்து என்ன ஒன்றா பண்ணலாம் அப்படின்ற நிலைமை வந்து மன்னராட்சி காலத்தில் இருந்தது. அதே வந்து தமிழரோடையும் ஒப்பிடுறாரு, அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். தமிழரோடையும் ஒப்பிடுறாரு. அப்போ அந்த வெளிநாடுகளில் எப்படிலாம் வந்து மன்னராட்சி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாரு. அதில் நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே அந்த அட்டுழியம்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரி ரஷ்ய நாட்டுடைய மன்னன் வந்து தன்னுடைய பிள்ளைகளையே கொன்றான். இங்கிலாந்து நாட்டுடைய 8ஆம் ஹென்றி வந்து தன் மனைவிமார்களை வந்து சித்திரவதை செய்தான். ஐரணி எனும் பேரரசி வந்து தன்னுடைய மகனுடைய கண்ணையே நோண்டனா. இதெல்லாம் வந்து அந்த ஆட்சி அதிகாரத்தில் போய் அமர்றதுக்காக இவ்வளவு பெரிய கொடூரமான கொலைகளை வந்து நிகழ்த்தினாங்க மன்னராட்சி காலத்தில். அது மட்டும் இல்லாமல் மக்களை வந்து வதைப்பட்டார்கள், மக்களுக்கு வந்து அவ்வளவு அட்டூழியங்கள் செய்தார்கள். இப்படியாக மன்னராட்சி காலத்தில் வந்து மிகப்பெரிய கொடுமைகள்லாம் நடந்ததுன்றது நமக்கு வந்து வரலாறு உணர்த்தும் ஒரு பாடமாக இருக்குது. அந்த வரலாற்று ரீதியிலிருந்து முடியரசு மன்னராட்சி காலத்தில் நடந்த பிரச்சனைகள் குறித்து முதல்ல வந்து பேசுகிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த மன்னராட்சி காலத்தில் இந்த மன்னன் வந்து இந்த மகுமுடின்னு சொல்லக்கூடிய அந்த தலையில் போட்டிருக்கிறது அதை இறுக்கி இறுக்கி அவனுடைய மூளையே சுருங்கி போய் ரொம்ப அட்டுழியங்களை செய்ய ஆரம்பித்தான். அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, திறந்த மடல்னு சொல்லிட்டு பிரெஞ்சு மன்னனை எதிர்த்து 1790ல் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டம் வருது. அந்த போராட்டத்தின் விளைவாக மக்கள் வந்து வெகுண்டு எழுந்து அவங்களுக்கு நடந்த துயரத்தை தாங்க முடியாமல் எழுந்து மன்னனை வந்து தாக்கி அந்த மன்னருடைய மாளிகையெல்லாம் கொளுத்தி தீக்கரையாக்கி இப்படியாக போராட்டங்கள் வெடித்து அதுக்கப்புறமேட்டுக்காக வந்து குடியரசுன்னு ஒன்று பிறக்குது. இதுதான் வந்து ஆரம்ப கட்டமாக இருக்குது. மன்னராட்சி முறை வந்து எதிர்த்து இதுமாரி வந்து செய்கிறாங்க 1790ல். பிறகு வந்து குடியரசு வந்து வருது அப்படின்னு சொல்கிறாரு. குடியரசு முதல் முதல்ல வந்து இங்கிலாந்தில் தோன்றியதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்லப்படுதா வந்து சொல்கிறாரு. இப்போ குடியரசு வந்துடுச்சு. சரி, குடியரசு வந்துடுச்சுப்பா, மன்னராட்சி ஒழிஞ்சிடுச்சு, குடியரசு வந்துடுச்சு, நம்ம எல்லாம் நிம்மதியாக இருக்குமா அப்படின்னு கேள்வி இருக்குது. இன்னமும் நம்ம எல்லாம் நிம்மதியாக இருக்கிறோமா அப்படின்ற கேள்வியை நான் உங்ககிட்டத்திலே முன்வைக்கிறேன். அடுத்து வந்து இந்த மன்னராட்சி காலத்திலையும் கூட இந்த தமிழகத்தில் பண்டைய காலத்தில் சிற்றரசுகள் அவ்வளவு என்னது அறம் சார்ந்தவர்களாகவும் இங்கே தமிழகத்தில் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நாட்டை வந்து கட்டமைச்சு அவ்வளவு வந்து மன்னராட்சி காலத்திலையும் இங்கே வந்து நல்லது தான் நடந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இப்போ வந்து வெளிநாடையும் இங்கே நம்ம நாட்டையும் வந்து ஒப்பிட்டு தமிழகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மன்னராட்சி காலத்திலும் மக்கள் வந்து இன்புற்று அவ்வளவு அழகாக தான் இருந்தார்கள் என்பதை வந்து நமக்கு வந்து விளக்குறாரு. அந்த காலத்தில் அதற்கான ஆதாரமாக அவர் சொல்கிறாரு, உத்தரமேரூருடைய கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு எப்படி மன்னர்கள் இருந்தாங்க, மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி நமக்கு வந்து சொல்லி முடிக்கிறார். இப்போ வந்து நம்ம வந்து பண்டைய கால மன்னராட்சி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அப்போ வந்து இந்த குடியாட்சி முறைன்றது வந்து வெளிநாட்டிலேருந்து தான் நமக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர் என்ன சொல்கிறாரு, மன்னராட்சி முறையிலே நல்லா இருந்தது அப்படிலாம் வரல. ஆனால் அந்த தேர்தல் முறைன்றது வந்து வெளிநாடுகள்ல இருந்தது. அப்போ இங்கிலாந்துலேருந்து தான் இங்கே வந்தது. டெமோக்ரஸி அப்படின்ற இந்த ஆங்கில சொல்லு எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. முக்கியமாக வந்து அது வந்து கிரேக்க சொல்லுலேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாரு. அதாவது வந்து டிமோஸ் என்பது வந்து மக்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரேக்க சொல்லு. டிமோஸ்னா மக்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
அதிலிருந்து டெமோஸ்ன்றதை எடுத்துக்கிட்டு கிரியேட்டின்றது வந்து ஆட்சி அப்படின்னு சொல்கிறாரு. கிரியேட்டின்றது வந்து ஆட்சி கிரேக்கத்தில். இந்த ரெண்டு சொல்லையும் சேர்த்து டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. தேர்தல் முறை தான் வந்து மேலை நாட்டிலேருந்து வந்தது ஒழிய ஏற்கனவே வந்து மன்னர் ஆட்சி காலத்துலேயும் சரி தமிழகத்தில் மக்கள் வந்து நல்லா அழகாக தான் வாழ்ந்திருந்தாங்க. இந்த தேர்தல் முறை தான் வந்துச்சு அங்கேருந்து அப்படின்றதுக்கான விளக்கத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்குறாரு. அப்போ உண்மையான குடியாட்சினா என்ன அப்படின்றது வந்து ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அது வந்து ஆபிரகாம் லிங்கன் சொன்ன ஒரு கோட்லேருந்து சொல்கிறாரு. நான் எவ்வாறு ஒரு அடிமையாக இருக்க மாட்டேனோ அதுபோல் நான் ஒரு எஜமானனாகவும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் லிங்கன் சொல்லியிருக்கிறார். இப்போ அதுதான் வந்து ஒரு உண்மையான குடியாட்சியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து நமக்கு வந்து அந்த கோர்ட்லேருந்து விளக்குறாரு. அப்போ ஏற்றத்தாழ்வு, இந்த ஏற்றத்தாழ்வு விஷயங்கள் இருக்கக்கூடாது, சாதி மத பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஆனால் இவர் வந்து இவ்வளவு சொல்லியிருக்கிறாரு, இன்று அளவும் துளி கூட ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இல்லை, சாதிய பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை, எல்லாமே இருக்குது. ஆனால் இவரை கொள்கை தலைவர்களாக கொண்டவர்கள் தான் இங்கே மாபெரும் கட்சிகளாக இருக்குது. ஆனால் இங்கே தான் வந்து முக்கியமான கேள்வி வைக்கிறாரு. இந்த குடியாட்சின்னு தோன்றிச்சு, இந்த குடியாட்சி வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் குடியாட்சின்னு சொல்லிட்டு நாம் வந்து ஒரு பிரதிநிதி, நம்மளுடைய தலைவனை நாமளே தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் நம்மிடம் இருக்குது. அது வந்து ஓட்டு உரிமையாக இருக்குது. அந்த ஓட்டு உரிமை மூலியமாக நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அது வந்து முதல்வராக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய நாடாளுமன்ற பிரதிநிதியாக இருக்கலாம், இல்லை வந்து சட்டமன்ற பிரதிநிதியாக இருக்கலாம், இல்லை ஊராட்சி மன்ற தலைவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்கள் எந்த வழியில் செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கேள்வி முன்வைக்கிறார். நம்மளும் வந்து அதை வந்து பரிசீலிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதே போல் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த காலகட்டத்தில் காங்கிரஸாரை எதிர்த்து தான் வந்து திமுக வந்து அரசியல் பண்ணுது. காங்கிரஸார் வந்து எவ்வளவு பெரிய அட்டூழியம் செய்கிறாங்க, அதுபோல் வந்து என்னென்ன எப்படிலாம் அவங்க பேசுவாங்க. இப்போ ஒரு வாக்குக்காக, ஏன்னு கேட்டால் இப்போ தலைவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து குடியாட்சி காலத்தில் மக்கள்கிட்ட வந்துடுச்சு. அது ஒன்று தான் அவங்களுடைய பலமாக இருக்குது. அப்போ அவங்கள வந்து இவங்க கவர்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுவாங்க. ஆரம்ப கட்டத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, என்னுடைய உறவே நீங்கள் தான் என் அண்ணன் தம்பி போல் பேசுகிறதா இருக்கட்டும், மற்றபடி வந்து அவங்களுக்கு வந்து ஆசை வார்த்தைகளை கூறுறதா இருக்கட்டும், இப்படிலாம் வந்து குடியாட்சி காலத்தில் வந்து மக்களை வந்து ஏமாத்துறாங்க. ஆனால் இதிலிருந்து நாம் வந்து எப்படி வந்து விழிப்பாக இருக்கணும். அப்போ மக்களாகிய நாம் வந்து விழிப்புடனும் துணிவுடனும் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட சொல்கிறார். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது. ஏன்னு கேட்டால் நம்ம வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் அது யாராக ஒன்றா இருக்கலாம், ஆட்சி அதிகாரம் நடக்குது, அதில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்தில் மக்கள் வந்து நம்ம இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து திருந்தி நல்லாட்சி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி வந்து நம்ம வந்து கேள்வி எழுப்பலைன்னா அவங்க நல்லாட்சி கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறே இல்லை.
அப்போ இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நடப்பு நிகழ்வுகளை வந்து நாம் வந்து ஆராய வேண்டிய தேவை இருக்குது. ஒவ்வொரு குடிமகனும் நடப்பு நிகழ்வுகளை வந்து ஆராய வேண்டும். ஆராய்ந்து அதில் நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து அவதூறாக இருக்கக்கூடிய, மக்கள் வந்து துன்புறுத்தக்கூடிய விஷயங்களை வந்து நாம் வந்து எதிர்த்து கேள்வி எழுப்ப வேண்டும். அதற்கு ஒரு துணிவுடன் நாம் செயல்பட வேண்டும். அப்போ மனதைரியம் ரொம்ப முக்கியம். விழிப்புடன் இருக்கணும். நடப்பு நிகழ்வுகளை வந்து படிக்கணும். அதை வந்து ஆராய செய்யணும். இது அனைத்தையும் ஒரு குடிமகனாக செய்ய வேண்டும். அப்போ தான் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து திருந்துவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்ம சொல்கிறார். கள நிலவரத்தில் என்ன இருக்குது? இப்போ இதெல்லாம் சொல்லக்கூடிய அண்ணா வளர்த்தெடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை என்ன என்பது தான் வந்து இங்கே கேள்விக்குறி. அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, இதுமாரி ஆசை வார்த்தைகள் கூறி தான் வந்து வாக்குகளை பெற வேண்டிய சூழல் இருக்குது. ஆனால் வந்து மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் செய்யப்படுதா அப்படின்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் செய்தாலும் கூட மற்ற விஷயங்கள் வந்து கேள்விக்கு உள்ளாக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். ஆனால் கேள்விக்கு உள்ளாக்குபவர்களை இங்கே துன்புறுத்தப்படுகிறது. அதற்கு உதாரணமாக நம்ம வந்து இப்போ துப்புரவு தொழிலாளர்களுடைய பிரச்சனையை பார்க்குறோம், டங்ஸ்டன் பார்க்கணும், என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனையை பார்க்குறோம். நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து சரி செய்யணும். அதற்கு இன்னொரு உதாரணத்தை நம்ம சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளாட்சியில் வந்து தலைவருடைய பதவி வந்து முடிந்த உடனே தேர்தல் நடத்த வேண்டும் என்றது சட்ட முறை இருக்குது. ஆனால் வந்து அதையும் மீறி அதில் சட்ட ஓட்டையை கண்டுபிடிச்சி அந்த தலைவர் எலெக்ஷன் நடத்தாமல் நிறுத்தி வச்சிருக்கிறது இதே அரசாங்கம் தான். ஆனால் இந்த உள்ளாட்சியை வந்து வலுப்படுத்த வந்து மிகப்பெரிய போராட்டம் உள்ளாட்சியை வந்து கொண்டு வந்தது அறிஞர் அண்ணா அவர்கள் தான். இப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொண்ட ஒரு அரசு எப்படி செயல்படுது அப்படின்றது வந்து நம்ம வந்து சிந்திக்கணும். இப்போ அதுக்காக வந்து நம்ம வந்து திமுக மட்டும் குறை சொல்கிறோமா அப்படின்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக ஆட்சி அதிகாரத்தில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் செய்யும் தவறை சுட்டி காட்ட வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை அப்படின்றது தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணுறாரு. அதே போல் நீங்கள் மக்களை வந்து ஏமாற்றக்கூடாது, மக்களை வந்து நீங்கள் வந்து அடிபணி வைக்கிறதுக்காக ஆசை வார்த்தைகள் கூறக்கூடாது, உண்மை நிலவரத்தை பேசணும். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு வர்றாரு. நீங்கள் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கக்கூடிய சூழல் வந்து அன்றும் இருந்திருக்கிறது. அன்று அவங்க வந்து திமுக வந்து காங்கிரஸரை பார்த்து வந்து கேட்குறாங்க. அப்போ இன்றளவும் ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை தான் வந்து இருக்குது. இப்போ மக்களாகிய நாம் விழிப்புடன் இருக்க வேண்டிய தேவை இருக்குது. நாம் வந்து விழிப்புடன் ஓட்டுக்கு பணம் வாங்காமல் ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து உங்கள் முன்னாடி வந்து நான் கொஷினாக வைக்கிறேன். ஆனால் என்னுடைய பதில் வந்து ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவை நமக்குள் இருக்கிறது அப்படின்றது தான். அப்போ ஊழலற்ற, வாக்குக்கு பணம் அளிக்காத, மக்களுடன் இருக்கக்கூடிய, மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த வெற்றிடம் இப்போ தமிழகத்தில் இருக்குது அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. அப்போ இருக்கக்கூடிய ஆளும் கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், இவர்களும் வந்து திருந்தணும்ன்றது தான் என்னுடைய கேள்வியாக முன்வைக்கிறது. அவங்க வந்து கொஞ்சமாச்சும் மாறணும். ஓட்டுக்கு பணம் தராமல் மக்கள் நலனில் மட்டும் சிந்தனை கொண்டு மக்களோடு மக்களாக மக்களுக்காக மட்டுமே வேலை செய்யக்கூடிய தலைவர்களாக மாற வேண்டும். எல்லாரும் வந்து இப்போ பொதுவாக எல்லா இடத்துலையும் சொல்ல போகிறது தான், எல்லாரும் வந்து ஒரு குறுநில மன்னர்களாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து மக்களை வந்து ஓட்டு கேட்கும் போது மட்டும்தான் நம்மளை தேடி வராங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னே நம்மளால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல. அவங்கள சந்திக்கிறதும் சிரமமாக இருக்கக்கூடிய சூழல் தான் வந்து இப்போ இருக்குது. அப்படி இல்லாமல் எளிமையாக மக்கள் அணுகக்கூடிய நிலைமையில வந்து அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த சொல்கிறாரு. அப்போ இந்த குடியாட்சி கோமகன்றவன் எப்படி இருக்க வேண்டும், அவன் எப்படி செயல்பட வேண்டும், அதுபோல் குடிமக்களாகிய நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்றதை வந்து சுருக்கமாக அவ்வளவு தெளிவாக அன்று முதல் இன்று வரை இருக்கக்கூடிய நிகழ்வுகளை தொகுத்து நமக்கு வந்து அவ்வளவு அழகாக வந்து இந்த புத்தகத்தில் வந்து கொடுத்துருக்கிறாரு. அனைவரும் முக்கியமாக அரசியல் தலைவர்களும் குடிமக்களும் இருக்கக்கூடிய போராளிகளும் அனைவரும் இந்த புத்தகத்தை வந்து ஒரு முறை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.